வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போவது யார்? யாழ் கொழும்பு ரயில் சேவையில் தொடர்பில் முக்கிய அறிவித்தல். மோகன்லால் உள்ளிட்ட படக்குழுவினர் இலங்கை வருகை. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளின்படி எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் பெரும்பான்மை பெறாது கொழும்பு மாநகர சபையின் முதல் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. அதில் மேயர் மற்றும் பிரதி மேயர் தெரிவு செய்யப்படவுள்ளதுடன் அதற்கான வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்படவுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் முழுமையான வெற்றியை பெறவில்லை. தேசிய மக்கள் சக்தி சார்பில் நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சார்பில் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் பதிமூன்று உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் ஐந்து உறுப்பினர்களும் தெரிவாகியுள்ளார்கள். மேலும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் நான்கு உறுப்பினர்களும், சுயேட்சை குழு மூன்று சார்பில் மூன்று உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் சார்பில் இரண்டு உறுப்பினர்களும், ஐக்கிய சமாதான கூட்டணி சார்பில் இரண்டு உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் நான்கு மற்றும் ஐந்து சார்பில் தலா இரண்டு மற்றும் நான்கு உறுப்பினர்களும் தெரிவாகினார்கள். இதை தவிர ஐக்கிய மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் சக்தி, தேசிய விடுதலை முன்னணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, சுயேட்சை குழு ஒன்று மற்றும் சுயேட்சை குழு இரண்டு சார்பில் தலா ஒவ்வொரு உறுப்பினர்களும் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவாகியுள்ளார்கள். எனினும் நூற்றி பதினேழு உறுப்பினர்களை கொண்டு கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு கட்சிக்கு ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேவைப்படும். இவ்வாறான பின்னணியில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் பெரும்பான்மை பெறாததால் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பது தொடர்பாக அதன் முதல் கூட்டம் ஜூன் பதினாறு அன்று நடைபெற உள்ளதாக குறிப்பிட்டு மேல் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கி ஹல்ஹாரி ஜெயசுந்தரவினால் அண்மையில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. இதன்படி நாளை நடைபெறவுள்ள வாக்கெடுப்பை தொடர்ந்து கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயர் நியமிக்கப்படுவார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை அதிவேக ரயில் சேவை மீண்டும் தினசரி இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் ரயில்வே திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு காங்கேசன்துறை அதிவேக ரயில் சேவை தற்போது வார இறுதி நாட்களில் மட்டும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த சேவையை மீண்டும் தினசரி முன்னெடுக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த மாதத்துக்குள் இந்த அதிவேக ரயில் சேவையும் தினசரி இயக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. வாகன சாரதிகளுக்கு போலீசார் விடுவித்துள்ள அறிவுறுத்தல். வாகனங்களை செலுத்தும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகளுக்கு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மழையுடனான வானிலை தொடரும் நிலை இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லா தெரிவிக்கையில், சாரதிகள் வேக பட்டுக்காட்டுக்கு அமைய வாகனங்களை செலுத்த வேண்டும். மண் சரிவு, பனிமூட்டம், பலத்த மழை, காற்று மற்றும் வழுக்கும் வீதிகள் தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். அத்துடன் இரவு நேரங்களில் ஒளி விளக்குகளை மங்கச் செய்யாமல் வாகனத்தை செலுத்துமாறும் சாரதிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மொனராகலையில் குடும்ப தகராறு காரணமாக கணவன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மாணவி உயிரிழந்துள்ளார். பலகசார பகுதியில் நேற்று மாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பலகசார வீதிக்கு அருகில் பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக முதகர போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் குழு சம்பவ இடத்துக்கு சென்று அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த நிலையில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் உயிர்ந்தவர் மிதகம மக்கத்தவின பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதானவர் என்று தெரிய வந்துள்ளது. அத்துடன் இந்த துப்பாக்கிச் சூட்டு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயர்ந்தவரின் சடலம் மிதகம வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டதுடன் கொலைக்கு பிறகு சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய மிதகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு விதிக்கப்பட்ட வரிகளில் எந்த ஒரு குறைப்பையும் செய்ய வேண்டாம் என சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணங்களில் பதினைந்து வீத அதிகரிப்பு மற்றும் தொடர்புடைய அரசாங்க வருவாய் இலக்குகளை அடைவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கிடையே சமீபத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் இலங்கையுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு நடத்திய மூன்றாவது மதிப்பாய்வு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நிறைவடைந்துள்ளது. அதன்படி இலங்கைக்கு நான்காவது கடன் தவணையாக முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை விடுவிக்க சர்வதேச நாணய நிதியம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த கடன் வசதியின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் நிதியுதவி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. தனியார் பல்கலைக்கழக கல்வியியல் பட்டங்களின் தரம் குறித்து பிரதமர் ஆய்வு. தனியார் பல்கலைக்கழகங்களில் கல்வியியல் பட்டங்களை தரம் குறித்து முறையான ஆய்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இசுருபாயாவில் உள்ள கல்வி அமைச்சு வளாகத்தில் ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்க பிரதிநிதிகளான சந்திப்பின் போது அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது இலங்கையில் உள்ள தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் இணைந்த உயர்கல்வி நிறுவனங்களால் வழங்கப்படும் கல்வியியல் பட்டங்களின் தரம் குறித்து கல்வி அமைச்சு முறைமையான ஆய்வு ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனங்களில் கல்வியியல் பட்டம் பெற்ற பட்டதாரிகளின் தகுதிகள், குறிப்பாக இலங்கை ஆசிரியர் சேவையில் நியமனம் பெறுவதற்கான தகுதி மற்றும் பொருத்தப்பாடு தொடர்பான சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் ஆசிரியர் நியமனங்கள் முந்தைய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர் சேவை விதிமுறைகளுக்கு இணங்கவே மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெளிவுபடுத்தியுள்ளார். எனினும் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படும் கல்வியியல் பட்டங்களின் தரம் மற்றும் நம்பகத்தன்மை தற்போது கல்வி அமைச்சின் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்காலத்தில் ஆசிரியர் சேவைக்கான நியமனங்கள் இந்த தரவின் ஆய்வு முடிவுகளின் அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் தயா கமகேக்கு சொந்தமானதாக கூறப்படும் மூன்று நிறுவனங்கள் பகிரங்கமாக ஏலத்தில் விடுவிப்பதற்கு கொழும்பு வணிகவியல் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. ஜூலை மாதம் இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு இந்த ஏலம் நடைபெறும் என கொழும்பு வணிக மேல் நீதிமன்றத்தின் பதிவாளராக பிரதிநிதி அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தனியார் நிதி நிறுவனம் ஒன்றுக்கு செலுத்த வேண்டிய நூற்றி நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாய் தொகையை வசூலிக்கும் நோக்கில் இந்த மூன்று நிறுவனங்களும் பகிரங்கமாக ஏலத்தில் விற்கப்பட உள்ளன. தனியார் நிதி நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டிய நூற்றி எட்டு புள்ளி மூன்று மில்லியனில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மில்லியன் ரூபாய் தொகையும் பிரதிவாதிகளால் செலுத்தப்பட்டுள்ளதால் மீதமுள்ள தொகையை வசூலிக்கும் நோக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இவை ஏலத்தில் விற்கப்பட்டுள்ளன. தயா குழும limited, Daya apparel export private limited, Olympus Kensington private limited ஆகிய நிறுவனங்கள் இவ்வாறு ஏலத்தில் விற்கப்பட்டுள்ளன. நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலையால் பொதுமக்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். அதன்படி களுகங்கை, மாகருகங்கை மற்றும் குடாகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனால் குறித்த கங்கையில் அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் நாட்டின் சில பகுதிகளுக்கு முதலாம் மற்றும் இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்டிருந்த முதலாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இரத்தினபுரி மாவட்டத்தில் இரத்தினபுரி மற்றும் அயகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சீரற்ற காலநிலையால் நுவரெலியா மாவட்டத்தில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள கால்நடைகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சீரற்ற காலநிலையிலால் நாடு முழுவதும் தொன்னூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனை மரமேறி கல்லிறக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். விவசாய நலன் கருதியும் மரமேறும் தொழிலாளர்கள் நலனுக்காகவும் கள் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்ததாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. தூத்துக்குடி பெரிய தாளை அருகே உள்ள பனைமரம் ஒன்றில் ஏறி சீமான் கல் இறக்கியுள்ளார். போராட்டத்துக்கு முன்னர் அவர் மரம் ஏறுவதற்கு முறையான பயிற்சி பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மலையாள நட்சத்திர நடிகர் மோகன்லால் மற்றும் நடிகர் குஞ்சாக்கோ பாபன் உள்ளிட்ட படக்குழுவினரும் படப்பிடிப்புக்காக நேற்று இலங்கை வந்துள்ளார்கள். பெட்ரியோட் என்ற திரைப்படத்திற்கு படப்பிடிப்புக்காக குறித்த நடிகர்கள் உள்ளிட்ட படக்குழுவினர் இலங்கை வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் எட்டு மொழிகளில் இந்த திரைப்படத்தை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி படக்குழுவினர் நேற்று முற்பகல் பதினொன்று இருபது அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். வைத்தியர்களின் மேலதிக நேர கொடுப்பனவு திருத்தங்கள் தொடர்பான சுற்றறிக்கையை உடனடியாக வெளியிடப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
மேலதிக நேர கொடுப்பனவு திருத்தங்கள் தொடர்பாக சுற்றறிக்கைகள் உடனடியாக வெளியிடப்படாவிட்டால் ஜூன் இருபதாம் தேதிக்கு பின்னர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. நீண்ட காலமாக மேலதிக நேர கொடுப்பனவு தொடர்பான திருத்தங்களை அரசாங்கத்திடம் கோரி வருகின்றோம். இந்த கொடுப்பனவு வைத்தியர்கள் மேற்கொள்ளும் மேலதிக பணிச்சுமைக்கு ஈடாக வழங்கப்படும் நிதி உதவியாகும். எனினும் இதற்கான சுற்றறிக்கைகள் இதுவரை உரிய முறையிலும் வெளியிடப்படவில்லை என்று அந்த சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.